Shiva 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 Om Shiva Om Shiva Om Shiva.
அனைவருக்கும் வணக்கம். உங்க எல்லார்கிட்டையும் சொல்றேன், அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் வைங்க. நல்லா சாப்பிட்டீங்களா? நிறைய சாப்பிட்டீங்களா? யார் யாரெல்லாம் பாயாசத்தை ரெண்டு முறை சாப்பிட்டீங்க? நானும் சாப்பிட்டேன். ஓகே, எல்லாம் சிறப்பா இருந்துச்சு.
அரிசி உணவு அருமையா இருந்தது.
வணக்கம், என்னுடைய பேர் ரவிச்சந்திரன். திருச்சி மாவட்டம் மேட்டுப்பாளையத்திலிருந்து இங்க வந்திருக்கேன். ஒரு ஜாதகம் இங்க போட்டிருக்கேன். இருபத்தாறு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது இரவு எட்டு மணி முப்பது நிமிஷத்துக்கு. இது திருச்சியில பிறந்த பிறந்த ஜாதகம். ஆண் சார். ஆக்சுவலி இந்த ஜாதகத்தால நான் பல்பு வாங்கினேன். அதை உங்ககிட்ட ஷேர் பண்ண போறேன். வந்தவர் ரெண்டே கொஸ்டின் எனக்கு வேணும் சார்.
இந்த ஜாதகம் ரொம்ப சிறப்பான ஜாதகம். வருவாய் மக்களுக்கு தனலாபம், தானிய லாபம், எல்லா லாபமும் இருக்கக்கூடிய ஜாதகம். அதற்கு காரணம் என்ன அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, இந்த ராகு போய் லக்னமாக அமைந்து அவை மேசம், ரிஷபம், கடகம் இவை லக்னமாக அமைந்து அதில் ராகு இருக்கப்படுமானையான அந்த ஜாதகத்துக்கு உத்தம பலன்களே சிறப்பான பலன்களே சொல்லலாம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சொல்றது சரிங்களா sir?
Super sir, super
ரொம்ப நல்லா இருக்கணும். அதுவும் இப்ப நடந்துகிட்டு இருக்கிற திசை ராகுவினுடைய திசை. ராகு எப்பயுமே இங்க கெடுக்கதான் செய்வான். கெடுதல் கொடுக்கக்கூடிய, அதாவது கூடு சனி பாம்பு இவர்கள் ஒரு பாவி இல்லைங்களா? அப்ப கூடு சனி என்று சொல்லக்கூடியவனும் பாம்பு என்று சொல்லக்கூடிய ராகு கிரகங்களும், அதாவது கிரகங்களுடைய திசா பிரகாரம் அவனுடைய பலனுடைய பிரகாரம் அது அசுவனே கெட்டவனே பாவியே. அப்படிப்பட்ட பாவியானவன் வந்து இந்த ஜாதகனுக்கு இது லக்னமாக அமைந்து இந்த ராகு போய் லக்னத்தில் அமைந்து இருப்பதனால சிறப்பான பலன்களை சொல்லலாம் என்று நமது ஊரில் சொல்லப்பட்டது.
super sir. சரி, லக்னம் கடக லக்னமா?
ஆமா.
எல்லாரும் சொல்லுங்க. நான் ஒரு சில நேரம் குழம்பி மாத்தி கூட சொல்லிவிடுவேன். கடக லக்னம், லக்னத்திலேயே பத்தம் ராகு இருக்கிறாரா? ரெண்டாம் இடத்துல சந்திரன், சஷ்டி திதி, தேய்பிறையில சஷ்டி திதி. மூன்றாம் இடத்துல குரு சனி இருக்கிறார் மாந்தியோட. அஞ்சுல சுக்கிரன், ஆறுல சூரியன் புதன், ஏழுல கேது செவ்வாய். அவ்வளவுதான் சார் கிரகம், வேற எதுவும் கிரகம் இல்லையே. சரி, இவர் என்கிட்ட ரெண்டே கொஸ்டின் தான் சார் எனக்கு வேணும் அப்படின்னாரு. நான் வந்தோடனே உங்க கொஸ்டின் இது, நீங்க இதை பத்தி கேட்க வந்தீங்க அப்படின்னு நான் சொன்னதெல்லாம் கரெக்டா சொல்லிட்டேன். பன்னெண்டு பாவத்துக்கு புளி போட்டு விளக்கலான்னு நான் எடுக்கும்போதே அவர் சொல்லிட்டார், எனக்கு அவ்வளவுலாம் வேண்டாம், எனக்கு ரெண்டே கொஸ்டின். நம்பர் ஒன், என்னுடைய குலதெய்வம் எது? நம்பர் டூ, நான் வந்து தனியார் துறையில எனக்கு எந்த வேலை செட் ஆகும், தனியார் துறையா அரசு துறையான்னு. முதல்ல இப்படி எல்லாம் ஒரு ஜாதகம் வந்தோடனே நான் முதல்ல என்ன பண்ணுவேன் தெரியுங்களா? முதல்ல ஒரு பிரசனத்தை ஆன் பண்ணி வச்சிருவேன். பிரசனத்துல உதயாதிபதியோடையோ உதயத்திலேயோ சனி செவ்வாய் சேர்க்கை இருந்துச்சுன்னா இவன் வீடு கட்ட வரல, வீடை கொத்தி விட்டு போக வந்திருக்கிறாமான்னு நினைச்சுக்குவேன். புரியுதுங்களா? புரியலைங்களா? புரியலைங்களா? வீடு கட்ட வரல, வீடு கொத்தி விட்டு போக வந்தவங்க. அதாவது நீ ஜோசியனா இல்லையான்னு உங்களை செக் பண்ண அவன் வந்திருக்கிறான்னு அர்த்தம். ஆக்சுவலி இது நான் கண்டுபிடிக்கல சார், இதை எனக்கு ஒருத்தர் சொல்லி கொடுத்தார். அவர் பேரை ரொம்ப பெருந்தன்மையோட சொல்லிக்கிறேன், நம்ம பாலாஜி காசன் தான் சொல்லி கொடுத்தாரு. இது சேலத்துக்கார். பிரசன்னத்துல இப்படி இருந்துச்சு அப்படின்னா வந்தவன் உங்களை செக் பண்ண வரான்னு புரிஞ்சுக்கிச்சு, புரிஞ்சுக்கிச்சு எனக்கு. நம்ம எவ்வளவு பேரை பார்த்திருப்போம், எப்படி மாசத்துக்கு இப்படி ஒருத்தவங்க வந்துருவாங்க, வருஷா வருஷம் ஒரு கிறுக்கங்கிட்ட நம்ம மாட்டிக்கிறோமேன்னு வடிவேல் சொல்ற மாதிரி எப்பெல்லாம் பா இந்த ஜாதகத்துக்கு நூறு சதவீதம் நல்ல பலன் சொல்லிட்டோம், ஒரு எண்பது சொல்லிட்டோம் அப்படின்னு நீங்க எப்போ உங்க மனசுல நினைக்கிறீங்களோ அதுக்கு அடுத்த நாள் கடவுள் உங்களுக்கு இப்படிப்பட்ட ஜாதகத்தை அனுப்பி வைப்பார். அவர் சாதாரண மனுஷனா இருந்தாலும் சரி, மிகப்பெரிய ஆளா இருந்தாலும் சரி. குலதெய்வத்தை சொல்லியாச்சு. குலதெய்வத்தை லக்னத்துக்கு ஐந்தாம் இடத்துல யார் இருக்காங்கன்னு பாருங்க. சுக்கிரன் இருக்காங்க. சுக்கிரன் ஆனா பெண்ணா? அவர் ஆண் வீட்டுல இருக்கிறாரா பெண் வீட்டுல இருக்கிறாரா? சரி, உங்களுக்கு ஒரு பெண் தெய்வம் சொல்லிட்டேன், ஓகேங்களா? சரின்னு சொல்லிட்டார். ஆனா இந்த சாமிய இன்னொரு விஷயமும் பார்த்துங்க, அஞ்சாம் அதிபதி பெண் வீட்டுல தான் இருக்கிறார். ஆனா கேதுவோட இருக்கிறாரு, அதையும் நம்ம சேர்த்து சொல்லணும், சரிங்களா? உங்களுடைய குலதெய்வம் பெண் தெய்வம், அது ரெண்டு இடத்துல இருக்கு. ஒன்ன போய் நீங்க தொடும்போது நல்லா இருக்குது, இன்னொன்ன போய் தொடும்போது உங்களுக்கு நல்லா இல்லைன்னு சொல்லிட்டேன். அப்படியே கொஞ்சம் பிரமிச்சு போய் நின்னார். நல்ல சரியான ஜோசியர்கிட்ட தான் வந்திருக்கோம் அப்படின்ட்டு. அடுத்த கேள்வியில தான் நான் பல்பு வாங்கினேன். அந்த பல்பு உங்ககிட்டயும் சொல்றேன். இதுல எந்த விதத்திலையும் வந்து நான் வெக்கப்படலை, மறைக்கல. எனக்கு தொழில் எந்த அமைப்புல இருக்குன்னு சொல்லி கேட்டார். இவர் கேட்கும் போது நான் இன்னொரு விஷயத்தையும் சொல்லிடுறேன். அன்னைக்கு முகூர்த்த நாள் காலையில இருந்து ஒரு பதினஞ்சு ஜாதகத்துக்கு மேல பார்த்து அதன் பிறகு இது பார்த்தது. ஸோ மென்டலி மைண்டு டயர்டு எனக்கு. நான் என்ன பண்ணேன், பத்தாம் அதிபதி யாருங்க சார் இந்த கடக லக்னத்துக்கு? செவ்வாய். நீங்க நிலபலத்துக்கு அதிபதி, நிலம் நிறைய வச்சிருப்பீங்க, சரிங்களா? இந்த நிலத்தை அளக்கக்கூடிய படிப்பு படிச்சிருப்பீங்கன்னு சொன்னேன்.
ஆஹ் சர்வேயர்னு சொல்லிட்டேன். ஆனா அவர் அதை ஒத்துக்கல, அவரு ஒத்துக்கவே இல்லை சார். எனக்கு லைட்டா வேர்க்க ஆரம்பிச்சிருச்சு. என்னடா இவ்வளோ ஜாதகம் நல்லா சொல்லியிருக்கிறோம், இதுல பல்பு வாங்கிட்டோமே அப்படின்னா. எப்பவுமே பலன் எனக்கு கரெக்டாக இல்லைன்னா நான் வந்து தட்சணை வாங்க மாட்டேன் சார், அது என்னுடைய கேரக்டர். ஆனா நான் சொன்னது சொன்னதான் சார், செவ்வாயுடைய காரகத்துவத்துலதான் இருக்கீங்க அப்படின்ட்டேன். ஒரே அடி செவ்வாயுடைய காரகத்துவத்தெல்லாம் எடுத்து அந்த மைக்கேல் மைக்கேல் மதன காமராஜன் படத்துல பில்லு வாங்க பில்லு காட்டுவார் பாருங்க, சீனி இவ்வளவு அப்படின்ட்டு நம்ம கமல் சார் காட்டுவார் பாத்தீங்களா, அதே மாதிரி செவ்வாய் காரகத்துவங்களுக்கு பூரா எடுத்து போட்டேன். அப்பவும் அவர் ஒத்துக்கல. கடைசியில சொன்னேன், மூணாம் இடம் தான் அளவீடு, சனிதான் பிஏஓ, குருவோட இணைஞ்சிருக்கிறாரு, நீங்க கண்டிப்பா வருவாய்த்துறையில வேலை செய்யணும், கீழ்நிலை ஊழியர் அப்படின்னு. அதுக்கும் மனுஷன் ஒத்துக்கலைங்க. ஜானி வீடு எங்க இருக்கிறாருங்கிற ஒரு கதை அன்னைக்கு ஆபீஸ்ல நடந்துச்சு. கடைசியில பார்த்தா அவர் எந்திரிச்சு தட்சணை கொடுக்கும்போது சொல்றாரு, சார் நான் வந்து விஏஓ. எனக்கு எப்படி இருந்திருக்கும், எனக்கு எப்படி இருந்திருக்கும்? விஏஓடைய வேலை என்னங்க? மெயினா அவங்க வேலை அதான். ஓகேங்களா? செவ்வாயுடைய காரகத்துவம் தானே இங்க செயல்பட்டு இருக்கு. சனி குருவோட இணைஞ்சு மூணாம் வீட்டுல இருக்கிறாரா? புரியுதுங்களா? இத நீங்க பத்தாம் இடத்தையோட தொடர்பு கொள்ளும் போது செவ்வாய் பாருங்க நாலாம் பார்வையாக கேதுவோட இணைஞ்சு இங்க பார்க்கறனால உங்களுக்கு எடுத்த உடனே உங்களுக்கு விஏஓ வேலை கிடைச்சிருக்காது. செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா இந்த லக்னத்துக்கு ராஜ யோகாதிபதி, அஞ்சுக்கும் பத்துக்கும் அவர் தான் அதிபதி. ஒன்பதாம் அதிபதியோடைய தொடர்புல இருக்கிறாரா? ஒன்பதாம் அதிபதி பாருங்க சனியோட சேர்ந்து ஒரே டிகிரியா. எனக்கு டக்குன்னு ஒரு விஷயம் தோணுச்சு, உங்க அப்பா ரிட்டையர்மெண்ட் ஆகிறதுக்கு கீழே மாந்தி இருக்கு பாருங்க, உங்க அப்பா ரிட்டையர்மெண்ட் ஆகிறதுக்கு ஆறு மாசத்துக்கு முன்னாடி இங்க பாருங்க, காலபுருஷனுக்கு தான் ஆறாவது வீடு. கொஞ்சம் காமெடியா தான் இருக்கும், ஆனா அது உண்மை. காலபுருஷனுக்கு ஆறாவது வீடு. ஆறு மாசத்துக்கு முன்னாடி உங்க அப்பா இறந்துட்டாரு, அதன் அடிப்படையில உங்களுக்கு இந்த வேலை கிடைச்சிச்சு அப்படின்னு சொன்னேன். முதல்ல பல்பு வாங்கினேன், அதுலயே சொல்லிட்டேன். கடைசியில அது இதுதான் நீங்க ஒரு பலன் சொன்னீங்கன்னா தயவு செய்து ஜர்க்காகாதீங்க.
அதுவே முக்கியம்.
உங்களுடைய அப்பா பேர் என்னன்னா கடைசி வரைக்கும் சுப்பிரமணியனா சுப்பிரமணியன்னு சொல்லுங்க. உம் கொஞ்சம் கூட இந்த பக்கம் இந்த பக்கம் நவரக்கூடாது. அதுக்காகத்தான் இந்த ஒரு ஜாதகத்தை நான் போட்டு விளக்கணும்னு நான் நினைச்சேன். அப்போ பத்தாம் இடத்தோட செவ்வாய் தொடர்பு கொள்ளுது. செவ்வாய் ஒரு அதிகார கிரகம், ஒரு மருத்துவ கிரகம், நிலபலத்துக்கு சொந்தக்கார கிரகம். சும்மா ரெண்டு ஏக்கரா மூணு ஏக்கரா எல்லாம் கிடையாது சார். செவ்வாய் உச்சம் அடைஞ்சிருக்கு, கேதுவோட சேர்ந்திருக்கு, குரு பார்வையில இருக்கு, பத்தாம் வீட்டை பார்க்குது. இங்க இருந்து பாருங்க, லக்னத்தையும் பார்க்குது, ரெண்டாம் இடத்தையும் பார்க்குது. செவ்வாய் இந்த லக்னத்துக்கு ராஜ யோகாதிபதினு நான் சொல்லியிருக்கிறேன். இந்த செவ்வாயின் பார்வை எங்கெங்கெல்லாம் விழுதோ அந்த இடம்லாம் ஜாதகத்துக்கு ஒரு பாதுகாப்பை தரும். கொடுத்துச்சுங்களா? பத்தாம் வீட்டை பார்க்குதா? லக்னத்தை பார்க்குதா? வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடிய குணம் செவ்வாயுடைய குணம், நீட்டா செய்வார். ரெண்டாம் இடத்தையும் பாருங்க, வருமானத்தை கொடுக்கக்கூடிய வீடு. சரி, அரசு உத்தியோகம்னா இன்னொரு ஒரு விஷயமும் பார்க்கணும். சிம்மமும் சூரியனும் நல்ல நிலைமையில இருக்கணும், இதுவும் ஒரு விதி. சூரியனை பாருங்க, குருவுடைய வீட்டுல இருக்கிறார். எந்த வகையிலையாவது அவருக்கு பாதிப்பு இருக்கான்னு பாருங்களேன். சனி பார்க்கல, செவ்வாய் பார்க்கல. செவ்வாய் இந்த லக்னத்துக்கு எங்க பார்த்தாலும் நன்மைதான், புரியுதுங்களா? சனி பார்க்கல, மெயினா சனி பார்க்க கூடாது. சரி, இவ்வளவு பேர் சாஃப்ட்வேர் வச்சிருக்கீங்களே, இது என்ன லக்னம் சார்? லக்ன புள்ளி என்ன நட்சத்திரம் சார் வருது? பூசம் தானே? ஆயிலியம் இல்லையே. சரி, லக்னம் வந்து பூசத்துல விழுந்திருக்கா? அந்த பூசத்தின் அதிபதியான சனி குருவோட இணைஞ்சு மூன்றாம் இடத்துல முயற்சி வெற்றி திருவினையாக்கக்கூடிய அந்த மூன்றாம் இடத்துல இருக்கிறாரா? மனைவி வந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு இந்த வேலை கிடைச்சிருக்குன்னு சொன்னேன். ஆமாம் அப்படின்னாரு. ரெண்டு கேள்விதான் சார் அவர் என்கிட்ட கேட்க வந்தாரு. நாங்க பேச ஆரம்பிச்சு ஒரு மணி நேரத்துக்கு மேல ஆயிடுச்சு. கடைசியில ஒரு இக்கண்ணா வச்சு முடிச்சேன். செவ்வாய் இங்க இருக்கிறது யோகம், ஏழாம் இடத்துல இருக்கிறது யோகம். அவருடைய பார்வை வந்து உங்களுக்கு ஒரு நன்மையை தரும். ஏழாம் அதிபதி குருவுடைய வீட்டுல இருக்கிறாரு, சாரி புதனுடைய வீட்டுல இருக்கிறாரு. புதன் இந்த கடக லக்கணத்துக்கு ஆகாத மூணு பதின் பன்னெண்டாம் அதிபதி. உங்க மனைவி கிட்ட கண்டிப்பாக ஒரு பிரச்சனை இருக்கும், நரம்பு சார்ந்த பிரச்சனை. இதை நீங்க ஃபேஸ் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொன்னேன். அப்படியே ரொம்ப கீழே தலையை குனிஞ்சு அழுதவர் நிமிரவே இல்லை. அவர் ஒய்ஃபுக்கு ஒரு பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறத அவர் ஒத்துக்கிட்டார். என்னைய டெஸ்ட் பண்ண வந்தவர், என்னுடைய ஜோதிடத்தை டெஸ்ட் பண்ண வந்தவர், நம்ம சொன்ன பணனை ஃபர்ஸ்ட் பல்பு வாங்கினாலும் நான் வாங்கின பல்பின் மேல நான் ஸ்டெடியா நின்னதுனால அங்க ஜோதிடம் ஜெயிச்சிச்சு. நான் ஜெயிக்கல, ஜோதிடம் ஜெயிச்சிருச்சு.
புரியுதுங்களா? எப்பவுமே சொல்றேங்க சார், சக்தி சார் சொன்ன மாதிரி நம்ம ஜெயி நம்ம அதாவது நம்ம எப்பவுமே ஜெயிக்க கூடாது சார். நம்மளுடைய கணிதம் தான் ஜெயிக்கணும், ஜோதிட கணிதம் தான் ஜெயிக்கணும். ஓகேங்களா? அந்த அடிப்படையில இங்க இருக்கக்கூடிய சனி குருவோட இணையும் போது நீங்க ஒரு விஷயம் நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா, இந்த இணைவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல நடந்துச்சு. எண்பதுல பிறந்த ஒரு சில பேர் விஏஓ வேலையில இருக்காங்க. எண்பதுல பிறந்த ஒரு சில பேரு அரசு வக்கீலாகவும் இருக்கிறாங்க. அவங்க அதுக்கும் இதுதான் அதிபதி. அரசு வக்கீல், ஜட்ஜு கிடையாது, அவங்க அரசு வக்கீலா இருக்காங்க. ஏன்னா குருங்கிறது ஒரு நீதித்துறையை குறிக்கும், புரியுதுங்களா? சனிங்கிறது அந்த கருப்பு கவனம் வந்து குறிக்கும், நடுநிலைமையா இருக்கும். ஏன்னா அவர் துலாம் வீட்டுல உச்சமடைவாரு அந்த தன்மையில. சரி, இந்த வீட்டுக்கு இந்த பலன் அப்படின்னு எடுக்கிறதுக்கு இந்த சனி குரு இணை வந்து மூன்றாம் இடத்துல இருக்கு. லக்னத்துக்கு அது சுபருடைய வீடு இல்லை. ஃபர்ஸ்ட் அவர் வயசு போட்டேன் பாத்தீங்களா, நாற்பத்தஞ்சு வயசு. இவருக்கு ராகு திசையில ராகு புத்தில தான் வேலை கிடைச்சிச்சு. உங்களுக்கு பாராட்டுக்கள் ஐயா. எல்லாருக்குமே ராகு திசை யோகத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்றதுக்கும் கிடையாது, எல்லாருக்குமே ராகு திசை வந்து கெடுத்துருன்னு சொல்றதுக்கும் கிடையாது. நல்லா கவனிச்சீங்கன்னா தெரியும். இந்த இதே இந்த லக்னம் கடகத்துக்கு பதிலா மிதுனத்துல போட்டு இங்க இருக்கிற செவ்வாய் லக் ரெண்டாம் இடத்தை பார்த்துருந்துச்சுன்னா, அதை ஐ மீன் ராகுவை பார்த்துருச்சுன்னா பலனே வேற. லக்னம் மிதுன லக்னம் ஆகி செவ்வாய் வந்து ஏழாம் பறவையாக பார்த்திருந்தால் பலனே வேற. புரியுதுங்களா? இந்த லக்னத்துக்கு அவர் ராஜயோகாதிபதியாக வந்ததுனால இந்த லக்னத்துக்கு அவர் யோகத்தை கண்டிப்பாக தராரு அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? இப்ப இந்த ஜாதகம் உங்களுக்கு எளிமையா இருந்துச்சுங்களா? ரொம்ப சிம்பிளா இருந்துச்சுங்களா? எப்படி சொல்றோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இதுல வந்து
பிரைவேட் இதுதான் நான் கேட்டேன். உத்தியோகம் பிரைவேட்ல அவங்க
சார் அவரு நம்மளை டெஸ்ட் பண்ண வந்திருக்கிறார் சார். நீ நான் வந்து தனியார் துறையா அரசு துறையா அப்படின்னு கேட்கிறாரு. எப்ப ஒரு கேள்வி எப்படி அவரு கேட்க வராரோ அப்பவே சார் நான் முன்னாடியே ஒரு விஷயம் சொன்னேன் பாருங்க. சூரியன் அரசு வேலைக்கு அதிபதியா? அவர் பாருங்க குருவுடைய வீட்டுல ஸ்டடியா இருக்கிறாரா? எந்த பிரச்சனையும் இல்லாம இருக்கிறாரா? சார் நல்லா கவனிங்க சார். சூரியன் சிம்மத்துல இருக்கிறது யோகம், மேசத்துல இருப்பது ஒரு வகையில் யோகம், தனுசுல இருப்பது சூப்பரான யோகம். என்ன காரணம் தெரியுமா? யாருக்காவது தெரியுங்களா? ம் சூப்பருங்க சார். சார் நல்லா கவனிச்சுங்க. இங்க பாருங்க, இதுதானே சூரியனுடைய வீடு சிம்மம். இந்த வீட்டுல அவர் ஆட்சி அடைகிறாரா? சூரியன் வந்து முழு பாவரா, முழு சுபரா, அரை பாவரா, அரை சுபரா?
அவர் அரை சுபர் அரை பாவர், விட வந்து ஜீரோ. அதனால அவர் அதை எடுத்துக்க வேண்டாம். இவருடைய இன்னொரு திரிகோண வீடு வந்து பாத்தீங்கன்னா செவ்வாயுடைய வீடு. அது வந்து முக்கால் பாவர் உள்ளவர். சூரியன் போய் இங்க உச்சம் அடைகிறாரு. ஆனா அவருடைய திரிகோண வீட்டுல பாருங்க, குருவுடைய வீட்டுல போய் உட்கார்ந்துருக்கிறாரு. அப்ப தனுசுல சூரியன் இருக்க பிறந்தவங்க கண்டிப்பாக அவங்க உலகம் முழுக்க ஒரு நாள் பேசப்படும் பொருள் ஆவாங்க. உங்களை யாருக்கு சார் தனுசுல குரு இருக்கு? மார்கழி மாசம் யார் பிறந்திருக்கீங்க?
எனக்கு இருக்குது.
அவர் உலகம் முழுக்க இவர் ஜோசியம் வந்து உலகத்துல வந்து எத்தனை நாடுகள் இருக்குன்னு இதே மேடையில பேசியிருக்கிறாரு. பல வகுப்பு எடுத்திருக்கிறாரு. சேலத்திலேயே நிறைய பேர் இருக்கிறோம் இருக்கிறாங்க. அவ்வளவு பேர் புகழடையல. இன்னும் மார்கழி மாசம் நிறைய பேர் அங்கேயும் பிறந்திருப்பாங்க. ஓகேங்களா? அவங்க வேற வேற துறையில புகழ் அடைஞ்சிருப்பாங்க. ஆனா குரு, குருவுடைய வீடு உபதேசம் சொல்றது, நீ இப்படி இரு, இப்படி பண்ணாத, இந்த பெண்ணை கட்டு, இந்த ஆணை கட்டு, இந்த படிப்பு படி அப்படின்னு நம்ம உபதேசம் செய்யக்கூடிய ஒரு கிரகம் குரு. இந்த குருவுடைய வீட்டுலதான் சூரியன் இருக்கிறார். அதனால அரசு வேலை உங்களுக்கு ஈஸியா கிடைக்கும். அரசு வேலையை விட அதிகம் இவங்களுக்கு சம்பாத்தியமும் கிடைக்கும். அதை நம்ம விஜயனை எல்லாம் ஒத்துக்குவார். புரியுதுங்களா? சரி. மேசம் வந்து அது செவ்வாயுடைய வீடுங்க சார், உச்சமடையுது.
சூரியன் உச்சா ரெண்டாவது நட்பு கிரகம் சார்.
ஓகேங்களா? அந்த அமைப்பு. சிம்ம வீடு வந்து அரசு அலுவலகம், அரசு நிர்வாகம், அதிகாரங்களை எல்லாம் குறிக்கும். சரிங்களா? அந்த வீட்டுல பாருங்க, அதுக்கு தான் நான் திதி சொன்னேன். சஷ்டியில இருக்கக்கூடிய சந்திரன் சொன்னேன். முழு நிலா வந்து பௌர்ணமி, கொஞ்சம் கொஞ்சமா தேயும் போது பிரதமை துதியை அப்படியே வரும். ஆறாவது தேதி அன்னைக்கு, இன்னைக்கு ஆக்சுவலி மூணாவது தேதி ஓடுதா சார்? இன்னைக்கு சார் இன்னைக்கு மூணாவது தேதி தானேங்க சார்? நீங்க ஆறாவது தேதி அன்னைக்கு பாருங்க, நிலவு வந்து பாத்தீங்கன்னா ஒரு எண்பத்தி அஞ்சு ச எண்பது சதவீதம் நீங்க நிலவை பார்க்கலாம். அப்ப இந்த வீடு அதிகமா சந்திரனால் பலம் அடைஞ்சதுனால இவங்களுக்கு அந்த யோகம் இருக்கு அப்படின்னு நம்ம கணிச்சோம். ஆனா ஒரு தீர்க்கமா இப்ப வர கிளைண்ட்டுங்கெல்லாம் நான் என்ன வேலை பார்ப்பேன் அப்படின்னு சொல்றாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் உங்க எல்லாருக்குமே தெரியும், நான் எடுத்தோடனே விடைய சொல்லிட்டேன். செவ்வாயுடைய காரகத்துவம் உள்ள தொழில்னு சொல்லிட்டேன். சரிங்களா? உங்களுடைய லக்னாதிபதியே ரெண்டாம் இடத்துல இருக்கு. உங்க லக்ன புள்ளி கொடுத்த கிரகம் மூணாம் இடத்துல இருக்கு. மூணாம் இடம்னா அளவீடுகள், நீங்க அளக்கிற வேலையில் இருக்கீங்க அப்படின்னு நான் சொல்லிட்டேன். அவருக்கு அது புரியல. இதுல ஒரு விஷயம் என்னன்னா, அவருக்கு ஓரளவு ஜோசியம் தெரியும். நம்ம வீடியோ பார்த்து ஒரு ஜோசியம் கத்துக்கிட்டு தான் இருக்கிறார். நம்ம வீடியோனா நம்ம எல்லாருடைய வீடியோ. ஓகேங்களா? அவரே அதை ஒத்துக்கல. முதல்ல ஒரு ஜோதிடர்னா ஒரு விதியை சொன்னோம்னா கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாம அந்த விதியை ஒத்துக்கணும். நம்ம ஐயா சொன்னார், மகரத்துல லக்னாதிபதி இருந்தா துணியெல்லாம் அவங்க வந்து இந்த மாதிரி குடும்பமா இருப்பாங்க அப்படின்னு. எனக்கு மகரத்துல தான் சார் லக்னாதிபதி, என் வீட்டுல இருக்க எல்லா துணியும் டெய்லியும் நான் தான் துவைக்கிறேன். அப்ப விதி கரெக்டா இருக்குல்ல, அதை வந்து ஒத்துக்கணுமா இல்லைங்களா? நம்ம சொல்லுங்க சார், ஒத்துக்கணுமா இல்லையா? அப்போ ஒருத்தங்க ஒரு விதியை சொல்றாங்கன்னா அது நமக்கு பொருந்தலைனாலும் அது இன்னொருத்தங்களுக்கு பொருந்தி இருக்கும். புரியுதுங்களா? அந்த அமைப்புல பாத்துங்க. கடக லக்னம், இந்த லக்னத்துல ராகு இருந்தா இது வந்து கெடுதல் செய்யும் அப்படின்னு மட்டும் தயவு செய்து நினைச்சிடாதீங்க. இந்த ராகுக்கு வீடு கொடுத்த அந்த ராகுக்கு வீடு கொடுத்த சந்திரன் வந்து பாத்தீங்கன்னா சஷ்டி திதியில இருக்கிறார், ஒளி அமைப்போட அவர் இருக்கிறார். இதே இவர் வந்து ஆஹ் மார்கழி மாசம் பிறக்கிறதுல ஆடி மாசம் பிறந்திருந்தாருன்னா இவருக்கு அரசு வேலை இல்லை. மொத்த ஜாதகத்தையும் கொலாப்ஸ் பண்ணி விட்டுருக்கும். இந்த மொத்த ஜாதகத்தையும் திருப்பினது ரெண்டே கிரகங்கள், ஒண்ணு சந்திரன், இன்னொன்னு இன்னொன்னு என்னது சார், இன்னொன்னு என்ன யாரோ சொன்னீங்களே, லக்னம். லக்னமும் சூரியனும். இந்த அமைப்புகள் தான் இந்த லக்னத்தை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிருச்சு அப்படின்னு அர்த்தம். இதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல என்னோட நண்பர் ஒருத்தர் படிச்சாரு. அவருக்கு நான் சொன்னேன் உங்களுக்கு விஏஓ வேலை கிடைக்கும் அப்படின்னு சொன்னேன். அவர் அவரு கிடைக்க நம்பல, போய் படிச்சு எழுதினாரு, பாஸ் ஆனாரு. பாஸ் ஆனதுக்கு அப்புறம் திருப்பி நம்ம கிட்ட வந்து ஜாதகம் பார்க்கும்போது சொன்னேன், உங்களுக்கு விஏஓ வேலை போயிடும் அப்படின்னு சொன்னேன். ஆமாங்க சார், இதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. அப்ப இவருக்கு ஒரு அட்வைஸ் பண்ணி தானே அனுப்பியிருப்பேன். அவருக்கு அதே மாதிரி வேலை போச்சு, அது டிவி வரைக்கும் பிரஸ் வரைக்கும் வந்துருச்சு. ஓகேங்களா? எப்பவுமே அவருடைய லக்னம், இப்ப இவருடைய லக்னம் கடக லக்னம், லக்னாதிபதி சிம்மத்துல இருக்கிறாரு. நான் முன்னாடி சொன்னவருடைய லக்னம் மகர லக்னம், இதே அமைப்பு தான். லக்னாதிபதியே போய் எங்க மாற்றுறாருன்னு பாத்தீங்களா, புதனுடைய வீட்டுல அந்த இன்னொருத்தருக்கு. அதனால அது பலன் மாறும். கிரகம் ஒண்ணுதான் சார். ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு லக்னங்கள் மாறும்போது உங்களுக்கு பலன்கள் முற்றிலும் மாறிவிடும். அதனால உங்ககிட்ட ஜாதகம் பார்க்க வந்தாங்கன்னா முதல்ல ஒரு பிரசன்னத்தை போடுங்க. பிரசன்னத்துல உதய லக்னம் என்னன்னு பாருங்க, உதயாதிபதி எங்க நிக்கிறாருன்னு பாருங்க. இதனோட செவ்வாய் சனி தொடர்பு வந்துச்சுன்னா இவன் வந்து பாட்டு கத்துக்க வரல அப்படிங்கிற நீங்களே முடிவு பண்ணிக்கிங்க, சரிங்களா? அந்த மாதிரி நேரத்துல உங்களுக்கு ஜாமக்கோள் உதவும். எல்லாரும் சொன்ன மாதிரி நான் இன்னொரு விஷயத்தையும் இங்க வந்து பதிவு பண்ணிக்கிறேன். ஒவ்வொரு பாரம்பரிய ஜோதிடரும் கட்டாயம் நாடி ஜோதிடம் படிச்சிருக்கணும். அது நீங்க எந்த நாடியை படிச்சாலும் சரி, சரிங்களா? அந்த மாதிரி படிக்கும்போது உங்களுக்கு இந்த நம்ம ரீசார்ஜ் பண்ணும்போது இந்த பூஸ்டர் பேக்குன்னு ஒன்று போடுவோம் இல்லைங்க சார் முன்னாடி எல்லாம், அந்த மாதிரி இந்த நாடி நமக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். பாரம்பரியத்துல ஒரு தீர்வு எடுக்கிறதுக்கு நம்ம யோசனை பண்ணிட்டு இருக்கிற நேரத்துல நாடியை தொட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நூறு சதவீதம் நல்ல பலன் வரும், சரிங்களா? இந்த வாய்ப்புக்கு ஐயா அவர்களுக்கு நன்றி கூறி இந்த ஜாதகம் உங்களுக்கு எளிமையா புரியும் நம்புறேன், சரிங்களா? நம்ம ரொம்ப சிம்பிளா தான் முடிப்போம். ஏன்னா இருபது நிமிஷத்துக்கு மேல பேசணும்னா வீடியோ அப்படி ஓட்டி விட்டு தான் பாப்பா பாக்குறாங்க, சரிங்களா? அனைவருக்கும் நன்றி. எளிமையா பலன் எடுத்து பழகுங்க, ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது, ஓகேங்களா?